சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. ஓபிஎஸ் சசிகலா இணைந்து போட்டி, பெரும் திருப்பம், பரபரப்பான தகவல். இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். மீண்டும் அதிமுகவில் அரசியல் களத்தில் சசிகலா அவர்களாம். இதை பற்றி பார்ப்பதற்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான அரசியல் காணொலிக்குள் சென்று விடலாம். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் சசிகலா அவர்கள் அதிமுகவில் எப்படி இருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அனைவருக்குமே தெரியும். ஆனால் தற்போது இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்றது அனைவருக்குமே தெரியும். அதாவது கட்சியில் உட்கட்சி விவகாரம் காரணமாக டிடிவி தினகரன் அமமுக அப்படின்ற ஒரு கட்சியை தொடங்கியிருக்கிறார். தற்பொழுது சசிகலா அவர்கள் இருந்த இடம் தெரியாமல் இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் முதலமைச்சர் பதவியில் இருந்தவர் தற்பொழுது பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு வெளியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் துணை முதலமைச்சராக இருந்த மற்றும் முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் கட்சியில் இடமே இல்லாமல் தனித்து நின்று கொண்டிருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலை தற்பொழுது பார்த்தீங்கன்னா மீண்டும் இவர்கள் அரசியல் களத்திற்கு வர உள்ளதாகவும் ஓபிஎஸ் மற்றும் சசிகலா இணைந்து அரசியலில் வந்து தேர்தல் களத்தில் வந்து போட்டியிட போவதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. அதாவது 2026 தேர்தலில் அடுத்த முதல்வர் யார் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பிற்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை தற்பொழுது பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஓ பன்னீர்செல்வத்துக்கு அழைப்பு வந்திருக்கக்கூடிய சூழ்நிலை, அந்த அழைப்பை மறுத்து என்டிஏ கூட்டணிக்கு நாங்கள் வர தயாராக இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா டிவிகே உடன் கூட்டணி வைப்பதாகவும் டிவிகே உடன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6லிருந்து பார்த்தீங்கன்னா 8 சீட்டுகளை வந்து ஓ பன்னீர்செல்வம் கேட்டிருப்பதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. குறிப்பாக 2026 தேர்தலை பொறுத்தவரை நான்முனை தேர்தல் கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது அதிமுக கூட்டணி ஒரு புறமும், இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி ஒரு புறமும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான் தமிழர் வழக்கம்போல் தனித்து போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தற்பொழுது வந்து தவெக கூட்டணி ஒரு புறமாக பார்க்க பார்த்தீங்கன்னா தேர்தல் வந்து அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் வந்து ஓ பன்னீர்செல்வம் தவெக கூட்டணியில் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக வந்து பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலை அதாவது ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக வந்து சசிகலா அவர்கள் தேர்தல் களத்தில் இறங்கி பிரச்சாரம் செய்ய உள்ளதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. இதையெல்லாம் நம்ம பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அரசியல் களத்தில் புதிய புதிய மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தற்பொழுது இந்த ஓபிஎஸ் மற்றும் சசிகலா இணைந்து தேர்தலில் போட்டியிடுவது பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றமாக வந்து பார்க்கப்படுகிறது.
பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.